பாவம், இந்த பையன் தான் இன்னும் சாப்பிடாம வரான்.
யாரு?
நீதான். அவர் அதனால அவர் கிளம்புறாரு. My years, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா நொங்கு வெட்ட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் போய் நொங்கு வெட்ட போகிறோம். அதில் இது எங்களோட வந்து என்னோடய யூடியூப் சேனலில் வந்து 100th video, எப்படின்னா 100வது வீடியோ இது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. இப்போல்லாம் என் வாய் இப்படி தான் கொதறும்.
செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டே.
மீண்டும் மீண்டும் போக போக எனக்கு நல்லா கரெக்டாக நம்ம வீடியோ கரெக்டாக எடுத்து பண்ணுவேன். போயிட்டு நொங்கு வெட்டிட்டு வருவோம் வாங்க.
நேரா அந்த வடகாடு
தூக்குடா தூக்குறாங்க போல நல்லா.
வடகாடு மாட்டிக்கிற கூட.
இந்தா நம்ம வேலையை ஸ்ட்ராங்காக செய்யணும். எதுக்கு இந்த குகைக்குள்ளையா? அதானே சொன்னா இங்கெல்லாம் இங்கடா இல்லைடா அங்கே வெயில்.
வா வா, வெயிலா கீழே வெயிலா போய் ஏன்னா பார்த்து வர போறாங்க.
நேராக பஸ் போடா.
என்ன இன்னொரு இதை காணோம், இன்னொரு கண்ணா
ஏ அந்த பக்கம் எதனா இருக்குதா பாடுறா. அந்த மயிறு என்னது?
இன்னொரு கண்ணா காண்டாடே, இன்னொரு கண்ணா காணுமே இதில்.
அதான் இங்கே விழுந்துச்சு. ஊசியா இருப்பீங்களா குருவியா?
இங்கதான் எங்கேயோ விட்டு வந்தேனே. சாப்பிட்டு அந்த இதுக்கு போறதாண்ணா அந்த மரத்துக்கு.
எங்க போலாம்?
டேய், அது அங்கேயே உட்காந்து வெட்டலாம். டேய் கடிவாயா, எதிரா இங்கே வெட்டலாம் வாடா.
ஏ எங்கடே?
அதான்
ஏய் வெயில்டா தோலா.
அதுக்கு அங்கேயே உட்காந்துக்கலாம்.
அங்கே உட்காருங்க நாடு.
அந்த குகை நீ சொன்னல, அந்த குகைக்கு போயிடலாம்.
எந்த வகைக்கு?
நீ சொன்னல
ஆ சுடுறா காலலாம்.
அது மேலே இருந்து சொல்றேன் திருப்பியா. ஏடா இங்கே ஐடா அந்த சந்தல் போடுறான்.
சந்தில சந்தில போடுறா, சந்தில போடுறா.
வாடா ஆட்டியாப்பா பாம்பு இருந்தா கூட தெரியாதுடா, தேடி சீக்கிரமா எழுந்து ஓட முடியாதுடா.
செருப்பு மேலே போனுங்கிறான் போடுறான். இப்போ நாங்கள் நொங்கு வெட்டி சாப்பிட போகிறோம். யார் யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க, கிவ்வே கொடுக்கலாம்.
ஏ போதுடா.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சிவ முடியாது, அப்படியே தான் வெட்டணும்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா என்ன அழகா இருக்கு, அழகோ அழகு.
ஏய்
லே போச்சுடா, கொத்திட்டான்டா. ஓ ஒழுகுதுடா தண்ணி. அருவிய இருக்கிறத செய்வே, அழகா செய்வோம். டேய் எல்லாம் அங்கே தானே இருக்குது, எங்கேயும் போலடா.
ஃபஸ்ட்டு ஒன் சீவு பார்க்கலாம். சீவு சீவுடா எப்படிடா
வாவ், எதா காமி, வீடியோ காமிடா, வீடியோ காமிடா.
பிஞ்சி
ஏ போதுடா.
அதில் ஒரு
ஆடா டே, கீழே வரைக்குமே போயிடுச்சுடா அது.
பிஞ்சி அடி
இஞ்சிதான்.
ஸ்லோவாக மேலே சீவுடா.
இந்த எட்ரா வீடியோ என்ன எடுறா, அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஸ்ட்ரைட்டா ஏறா, அப்படியே ஏறா, சாய்க்காத.
எப்படி
இங்க ஏறா,
என்ன ஒரு சுவையான நொங்கு, வெயிலுக்கு இதமா சூப்பரா இருக்கு.
இங்க ஏறா இல்லையா? சீவறது ஏறா. இது நல்லா இருக்குடா. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி வெட்டி சாப்பிட்டு?
நல்லா இருக்கு.
ஏய் எனக்கு கட்டுறா,
கூட நான் வெட்டுறேன். அது கீழே இருக்கிறது ஏறா, கீழே இருக்கிறது எடுத்து சேர்த்தியா மாத்திக்கிறேன், ஒன்று கட் பண்ணிக்கிறேன்.
எனக்கு கட்டுறா பே ஒன்று
அது அதானா போச்சுடா.
நல்லா வெளியே வெட்டி காலி பண்ணிடுறீங்க.
பிஞ்சு பிஞ்சா வெட்டுறா.
வேற ரெண்டு நம்ம கையில் செல்ஃபி ஒன்று எடுக்கலாம். சரியா? செல்ஃபி ஒன்று எடுக்கலாம். திக் கையில் பிடிச்சிக்கின்னு தோல் பிடிச்சிக்கின்னு.
போச்சுடா.
ஆ
இது ஆல்ரெடி கல்லு மேலே வந்து சொல்லிக்கிறா, கோலா ஆயிட்டுக்குது.
ஒன்று நல்லா ஒன்று சீவிடாத.
இன்னும் 2-3 நாளாக போயின்னு கொண்டாக்குறியா?
ஏ அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
எது
அதுக்கிறது அதெல்லாம் கருப்பு கருப்பாயிடுச்சு.
புறா
இந்த அவனுக்கு கொஞ்சம்
ஏ எனக்கு ஒரு ரத்த மட்டும் வெட்டி தின்றீங்க.
நீ வீடு ஏறுறா, அதுதான் அவனை எப்படி வந்தது.
தேட்டுறேன் ஆஃப் பண்ணிடுவோம். டேய் மூணு சூடாத.
டேய் நீ ஒழுங்கா போடுறா வீடியோ பையா.
இதை மட்டும் பிடிச்சிக்கினா என்ன பண்ணுறது? நெக்ஸ்ட்
நேச்சுரலா
லொகேஷன் சொல்லிடுறோம், வந்துட்டோம்.
வேறு இதில் இருந்தால் இந்த மரத்துல தான் நொங்கு வெட்டணும் இப்போ. ஆமாம் தானே?
இல்லை
வெட்டினாலு பேர் இவன், தின்ற ஆளு பேர் இவன்.
எனக்கு ஒண்ணு கூட தராதுன்றாங்க. போதுமாடா? டேய், போதுடா. புறா. டேய், இந்த புறா கருவையா?
இரு, இரு. குரா. சீவி குடா நீ. அருவியா ஆளு ஏய் ஏய் நிறுறா அங்கேருந்து.
ஒரு மலரா? ஏடா சிவம்.
பாரு, அவன் யார் ஏறி வெட்டந்துக்கு கரெக்டான வேலையை செய்கிறோம் நாங்கள். எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல அவனுக்கு.
ஐயோ.
பாவம், இந்த பையன்தான் இன்னும் சாப்பிடாம வரான்.
யாரு?
நீதான்.
சரி, அது தண்ணி.
ஏய்!
லைட்டாக ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுக்கலான்னு அதுக்குள்ள ஆச்சு. கை கூட அவ்வளோ தூரம் இருக்குதே.
டி, அது இதுலேயே இவ்வளோ கம்மியாக தானே வருது. அப்போ அதெல்லாம் எப்படியா விற்கும் வைக்காத?
கம்மியாக தான் இருக்கும்.
ம். நங்க நங்க.
அப்படியே ரோடு நங்கு நங்க நங்க. ஓயா.
அது
புறா பையடி எனக்கும். டேய் டேய், போச்சுடா போச்சுடா. ஏன்டா சொல்ல? டேய், ஏன்டா போய் எப்படி பண்ற பையா?
நல்லா வரலடா டேய். ஐயோ, பிஞ்சு எடுக்கிறா டேய்.
வாயில எதுனா வந்துருக்கு. போச்சுடா, திருப்பி அங்கேயே கோத்துறேன்டா.
தண்ணியெல்லாம் அதிலே போகுது.
இல்லை, அங்கேயே அங்கே அங்கே நல்லா இருக்குதா?
அது கருப்பு கருப்பாக இருந்துச்சு.
ஆனால் அது யாருக்கு கொஞ்சம் கஷ்டம் அது.
ஆஹா.
ம்.
இல்லையா?
குர்ரா டேய். ஆ, போச்சுடா.
ஐயோ, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ. ஏய், என் ஃபோனு வீட்டில் இருக்குதுடா தாய்.
மரம் ஏறங்கல்ல கரியா.
இதில் ஃபோட்டோ எடுறா.
ஏய், அங்கே போய் எடுத்துலாம்டா.
ஏய், என் டைம் ஆகுதுடா, பாருடா, போகலாம் சீக்கிரமா. டைம் நம்பரா?
3 மணி.
மயிறு முன்னே 3 மணி நம்ம அங்கே வீட்டாக இருக்கும் போதே.
ஆ ஏய்.
எனக்கு கீழே ஓட்டுவியா?
ஏ,
பரடே, செல்லுல் பாரா.
3 மணி தானே? ஏய்.
டேய், முன்னே 3 மணி நம்ம அங்கே வீட்டாந்து வரும்போதே.
டேய், இந்த ஃபோன் இங்கே தானே இருக்குது பாரு.
ம்.
3:40.
3:40ஆ? வராதே, போகலாம்.
நாளைக்கு பார்த்துக்கலாம், வாடா கிடையாது.
ஏய் ஏ மூரா லீவ் தானே சொல்லிட்டு வந்துக்கிறா.
லீவ் சொல்லலாச்சியா, நான் சும்மா சொந்துரா
ஒருத்தன்
போச்சுடா கீழே.
இப்போ வேஸ்ட் பண்ணாதீங்க.
பூரா
இது என்ன, அது வீட்டுக்கு தூக்கின்னு போலாமா இல்லை?
மயிரே நாக்கு வருதுடா.
குறை குன்ப என்பது தரலாம், இருக்கிறத வெட்டி சாப்பிட்டு.
கத்தி நல்லா இருந்துச்சுன்னா நல்லா வரும். டேய் சிவனா,
சரியா, இருக்கிறத வெட்டி சாப்பிட்டோம். நாளைக்கு பார்த்துக்கலாம் வாடா நம்ம.
ஏய்
டைம் ஆகுது.
வாடா போய் அப்படியே வெட்டி அப்படியே எடுத்து போயின்னு போயினேக்கலாம்.
ஆ
எடுத்துன்னு போயிடலாம் வேணா அப்படியே.
இப்போ 3:40 ஆயிடுச்சு.
3:40 தான்டா ஆகுது.
ஆ சொல்றா,
அந்த தண்ணி அதுதான் ஸ்லோ மோஷனில் எழுதணும்.
அது கஷ்டம்டா அப்படியே மரம் ஏறது அது.
அது வந்துச்சு கேட்டால் வீடியோ தெரிஞ்சேண்ணா, அது உடஞ்சது.
தெரியல, போய் பார்க்கணும்.
ஆஃப் பண்ணுறா போதும் அதை.
சரி நண்பர்களே, இன்னொரு மரத்துக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை, குட் நைட். இப்போ நாங்கள் என்னன்னா இன்னொரு மரத்துக்கு போக போகிறோம். அங்கே அந்த இடத்துல அங்கே போனோம். அந்த மலைக்கிட்ட அங்கே ஒரு மலை தெரியுது இல்லைங்களா,
புறா போலாம் டேய்,
அந்த மலைக்கிட்ட போனோம். இப்போ அந்த மலைக்கிட்ட போயிட்டு இன்னொரு மரத்தில் இருக்குது, அதை அப்படியே போய் வெட்டிட்டு நாங்கள் ஜாலியாக வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறோம்.
இதே போய் போலாம் டேய்.
எப்படி போகலாம்? அந்த கத்தாழையை வெட்டலாமா? ரொம்ப நாள் ஆச்சு இந்த நொங்கெல்லாம் சாப்பிட்டு, இன்றைக்கி தான் சாப்பிட்றோம். யாருக்கெல்லாம் நொங்கு பிடிக்கும்னு அப்படியே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. போடா ஏன்டா யாரா அதே? ஏய்
இது அங்கே போய் வெட்டிட்டு போறான் பையா. டேய் அங்கே போய் வெட்டிட்டு போறான்டா.
ஏ போடா, நல்லா பார்த்துக்கலாம். வேற எங்கன்னா வெட்டினா வச்சுக்கோங்க, நாம வேற மரத்தில் வெட்டிட்டு வெட்டது இவங்க தான் சொல்லிடலாம்.
இங்க ஏன் ஒழிச்சு பண்ணிட்டப்ப எல்லாம் அங்கே போய் புரியுது, அவன் போய் அங்கே வெட்டிட்டு போறான்.
பாருங்க எங்களோட இது எங்கள் ஊரோட நேச்சுரல் பிளேஸ். அப்படி பிடிச்சிக்கிறேன். இதில் அதான் இது 3 கண்ணு வரும்டா.
சரி இது எங்கே வராம வச்சிடலாமாடா?
கார்த்தி, ஏ அந்த பக்கம் போயிட்டு அந்த மரத்துக்கு அந்த பக்கம் வச்சுது. நாங்கள் இதை வலிச்சு வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறோம் மரம். ஏ வேணாம் டேய்,
சரிடா.
ஆ தெரில, வா போலாம் வா. சரி கைஸ், அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.
வண்டி.
அந்த மரத்துக்கிட்ட போவோம் நம்ம, போலாமா? வர நடு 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 நடு, நீ நடு. நடுங்க, நடுறா போகலாம். இந்த மரத்தில் நொங்கு நல்லா தான் இருந்துச்சு, பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா இல்லை.
இப்படி எங்க போற நீ? டேய், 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 டேய். இங்கே விட்டுரு. டேய், நிழல்லே விட்றா. டேய் அருவி. ஆ. இந்த நொங்கு வெட்டுறதுக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியதாகுது. இப்படி விட்றா, போதும். அருவி, வண்டி சூடா இருக்குதாரா பைத்தியக்காரா? எங்கெங்க போறேன்டா? முன்னாடி தூக்கு போகுது. அப்படி போதும் ஒரு அருவி இங்க வந்து என்ன போகணும்டா?
அவ்வளோதான், நான் இங்கே வந்துட்டேன்டா.
டேய், தோப்பு மரமா இருக்கு மாதிரி தெரியலடா. நடுங்க பாருங்க, நம்ம கரெக்டான டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் வெட்ட ரெடியாகிறோம். நிறுத்து நிறுத்து.
இதோ அங்கே தெரியுது பாரு.
எது அதுவா? பாருங்க, இந்த ரெண்டு மரத்தில் தான். கிட்ட போய் காமிக்கிறேன், ஏன்னா இதில் கொஞ்சம் பிளராக தான் தெரியும்.
போலாம் வா. அது போய் எப்படா யாருக்கு?
எடுத்துக்கலாமா?
இந்த மரத்தில் ஒரு சொட்டை பண்ணி.
தம்பி, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதப்பா. ஏன்பா இப்படி பண்ணுற? ஆமாம், அது குட்டமாக இருந்தாடா, தோப்பு மரம் இல்லை. வெட்டுறா, நான் பார்த்துக்கலாம். தாப்பு. வாங்க, மீண்டும் இன்னொரு மரம் ஏறி வெட்டுவோம். அருவி, யாரும் முடியும் தானா? திருதலா.
என்னது?
கொஞ்சம் தூரம் போற நீ கை வைக்காத, அப்படியே கை மாட்டினா மாட்டிக்கோ.
ஆ.
இந்த மரம், இந்த மரத்துல, இந்த மரமா?
அதே.
அதுவும் அதுவா?
ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டுமே.
இதா?
ஆ.
இது இருக்குதா?
அதுல இங்குது, இதுல இங்குது.
ம். வாங்க, உங்களுக்கு இந்த மரத்துல எவ்வளோக்கு நொங்கு எவ்வளோக்குன்னு காமிக்க போறேன். வாங்க வாங்க. ஒரு நாள் ஏறணும்.
ஐயோ.
யாராச்சும் ஏறி இருக்கீங்களா? ஏய், இதுல நல்லா இருக்குதுடா அடுத்து.
ஆ.
ஏய், அதுல ஐயோ, இங்க பாத்து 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 பாத்து. சருகு மரம். இரு.
இது நல்லா இருக்குது.
செருப்புட்டு மேலே ஏறு.
கிருவி கபடி இதுல கண்ண மட்டும் வெடிக்கிட்டே பாரு. ஏய், அணில் இருக்குதுடா, டேய் கிருவி. இதுல அணில் இருக்குதுடா.
டேய், அமைதியா இருடா, டேய்.
அணில் ஒண்ணுக்குது பாரு, கை தெரிஞ்சு பாரு.
தம்பி.
அது தெரிஞ்சு இல்லையா ஒரு அணில்?
இங்கே பாருங்க, இதில் தெரியுதுங்களா?
அனில் தெரியுதாடா?
சைடில் தான் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். அப்படி இதுலேயும் வெட்டிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
தெரியாதுடா. அனிலுக்கு தெரியுதா பாரு. தெரியலையா? ஒண்ணுக்கு வர்றா, எனக்கு தெரியுதுடா.
நாங்கள் சும்மா விளையாட்டுக்காக தான் பண்ணுறோம். நாங்கள் வந்து இதை எந்த விலங்குகளையும் நாங்கள் துன்புறுத்தலை. அவன் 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 ரொம்ப பண்ணுறான்.
நம்பர் ஒன் உருட்டு செக்கில ஆட்டுனா சுத்தமான உருட்டு.
ஆஃப் பண்ணிட்டாடா? சரி, இப்போது நாங்கள் வந்து ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டு, இல்லை இப்போ இல்லை, நாங்கள் வெட்டிட்டு எல்லாம் மொத்தமாக வெட்டி முடிச்சிட்ட அப்புறம் நான் ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ தான் ஒரு மரம் ஏறுறாங்க. ஏறி முடிச்சுட்டு இருங்க இருங்க, கீழே போய் காமிக்கிறேன். ஐயோ ஐயோ, ஏற டெம்பரேச்சர் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதனால தான் நான் வீடியோ தன்னால் ஆஃப் ஆயிடுச்சு. இறங்க முடியல. நான் எப்போ அப்போ இருந்து நான் இறங்காம தான் இருக்கேன். பொறுமையாக இறங்க போகிறேன்.
போயிட்டு இப்படி வந்து இப்படியா?
தட்டு தட்டு தட்டுன்னு இழுத்துன்னு போகணுமா, எப்படி இருக்கும்?
எப்படி அப்படியே எடுக்குது விட்றா.
சரி ஓகே, இப்போ நாங்கள் ஒரு மரம் ஏறதை எடுக்க போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மரத்தில் ஏறி இப்போ தான் வெட்ட போகிறாங்க. நானும் உக்காந்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வெயிலாக இருக்குது.
என்ன அணில் சின்னதா குட்டி அணில் ஒடுக்குது.
பெரிய நீ ஓடி போ.
கையில் பிடிச்சி போகிற அருவி. சரி ஓகே, நாங்கள் நொங்கு சீவிட்டு ஓகே, நாங்கள் இப்போ வந்து நொங்கு வெட்டிட்ட அப்புறம், வெட்டி இறக்கிட்ட அப்புறம் நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பாய். இப்போ மட்டும் இங்கே மட்டும் இன்னொரு கொலை மட்டும் ஒன்று இருக்குது, அதை மட்டும் எடுத்துட்டு போக வேண்டியதுதான். டே அப்படியே தூக்கினா, பொறுமையாக தூக்கினா, நீ போட்டுறாத. டே அருவி, நீ இவ்வளோ நேரம் இருந்தது கொஞ்சமாக ஏற ஒரு ரெண்டு கொலையாக சொல்லி நான் விட்டா, டே விட்டா வேஸ்ட்டாக போயிருந்தா.
டேய் அது எட்ட முடியாது ரசன், கண்டிப்பா
டே
பாத்துக்கலாம் வாடா.
இங்கே பாருங்க, நொங்கு
டேய் 3 வாடா, டைம் ஆகுது எனக்கு மேரு.
மூணு கொலை வெட்டணும். மொத்தம் அசம்பிளி பண்ணிட்டோம், இவ்வளோதான். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு தான் இப்படியே திருப்பிக்கிறேங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு தான் இதை வெட்டி சாப்பிட போகிறோம்.
டேய் கார்த்தி வாடா, கார்த்தி ஏத்த அடிச்சு போடுற நுண்புட்லயே மேரு.
கல்யாணம் யாருன்னா அது நல்லா இருக்கு.
டேய் யாருன்னா நல்லா நொங்குடாடே அருவி. டே
நாளைக்கு வெட்டிக்கலாம் ராஜா.
டே விட்டா விட்டா முடிஞ்சு அது.
கண்டிப்பா முடியாது, யாருன்னு தெரியாது.
ஆ பாரு, அவன் வந்து பார்த்து போயிட்டான் சும்மா.
மயிராக்கும் அவன் வந்து வெட்ட மாட்டான்.
ஆளை கொண்டு வந்து வெட்டுவானா டேய்.
வாடா வாடா, 4 7 ஆயிடுச்சு ராபியா, போய் குளிச்சுட்டு போறதுக்கு டைம் சிராப் இருக்கு, வாடா.
சரிங்க, எல்லாம் அசம்பிளி பண்ணியாச்சு. அசம்பிளி பண்ணிட்டு இப்போ நாங்கள் வேறு நேராக வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் வெட்டி சாப்பிட்டேன்.
எங்கடா விடிய நிறைய வந்துச்சுடா.
முடிச்சுட்டு தூங்க போகிறோம்.
டேய்
காலையிலே போயிட்டு ஜூஸ் குடித்தோம், அப்புறம் ரெண்டு ரெண்டு மீன் சாப்பிட்டோம்.
விடி.
இப்போ நாங்கள் கரெக்டாக நொங்கு சாப்பிட வந்துட்டோம்.
4 மணி, 4 மணி.
இப்போ டைம் என்னன்னா, டைம் என்ன,
டேய் இன்னும் இருந்துச்சுடா தனித்தனியா காய்ங்க.
டைம் என்ன?
4.
4 மணி. அதில் பொறுமையாக ஏறினா கூட வெயிட் ஏற்றிக்கலாம்.
டைம் ஆயிடுச்சுடா அப்படியா? 4
இது வேணா தூக்கி விட்றோம், வாடா போய் பாதியில ஏறி நீ டக்கு டக்குன்னு வெட்டியா.
டைம் ஆயிடுச்சுடானா டக் டக் டக்குன்னு.
சரி, அதானே நீ அதை இது ஒரு ரெண்டு கொலை மேலே வச்சுன்னு போயிரு.
நாங்கள் இப்போ நாலு எட்டுன்னு வரீங்க நாங்கள்.
ஆ, அவனை இல்லை, அவனை தூக்கி மட்டும் விடு.
நான் தூக்கி விட்றேன் வாடா.
4 7 ஆயிடுச்சுடா, ஏறி வெட்ட முடியாதா?
டேய் 3 வாரம் 2 நிமிஷம் தான்.
ஆ டே, அதெல்லாம் ஓலெல்லாம் நல்லா இது பண்ணிட்டு போய் சாப்பிடலாம் டே.
நாளைக்கு பார்த்துக்குவோம்.
ஐயோ சாமி. சரிங்க, இதோட இந்த வீடியோவை
டேய் இன்னும் நிறைய காய் இருக்குயா, எல்லாமே எடுத்துட்டியா?
முடிச்சுக்கிறேன்.
இரடி
முடிஞ்சா நாங்கள் ஏ விடுக்காய், விடுக்காய் பண்ணு.
கைதான்.
துண்டு என்னடா டேய், துண்டு
ஆட
அதுங்களா? சரி
சரி, நான் எட்டுன்னு போகிறேன், வரையா?
ஓகே. ஆ, அவனை தூக்கியாவது விடான் கொஞ்சம்.
எட்டுன்னு போகிறேன். ஏய் அவன் யார் மாட்டான்டா, வாடா பே.
இவனை தூக்கி விட்றான் வாடா, ஏறி வாடா.
ஏன்னா கையில் ஏதோ கை காமி முன்னாடி முன்னாடிரா மருதா வச்சிருக்கிறான்டா. இங்க பாருங்க, இங்க வீர தழும்புங்க இதெல்லாம்.
இங்கே பாரு, காலில் இதில் கிழிச்சு.
Wow wow, very nice.
சரி நான் எட்டுன்னு போகிறேன்.
ஓகேங்க, நாங்கள் இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். முடிஞ்சால் நாங்கள் அந்த மரம் ட்ரை பண்ணி பார்க்குறோம். அது வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. சார்ஜ் எல்லாம் ஃபுல் டவுனாக இருக்குது.
சாவி வண்டியிலே தானே இருக்குது கையா?
நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். பாய்.
சாவி வண்டியிலே தானே இருக்குது.
இப்போ வந்து இவரை வந்து நாங்கள் சென்டப் பண்ண போகிறோம். அவர் எங்கேயோ பெரிய கலெக்டர் வேலைக்கு போகிறாரு அவர், அதனால அவர் கிளம்புறாரு. நாங்கள் பொறுமையாக ஏறி ஏறி பார்த்து
ஏறி பாக்குறதா.
எட்டுறியா?
டேய் யார்த்தையும் அங்கே வழியா காண்டா,
டேய் தூக்கி விட்றா, எட்டுறியா இல்லையா?
தூக்கி விட முடியாத வெளியே வரேன். நான் அவனை தூக்கி விட்றான், அவன் ஏறான். நான் அதுக்கு மேலே யாருமே அவ்வளோ ஹைட் தூக்கு நான் அந்த இதுக்கு மேலே.
டேய் அந்த பட்டையை ஒவ்வொன்றா கொஞ்சம் இது பண்ணுற இழுத்துட்றா கத்தியில் வச்சு.
சரி அது இழுத்துட்டு வந்துச்சுன்னா யாரை டக்குன்னு
ஆ, எங்கேயுமே மரமே ஏறது இல்லைடா. வடகோர் போட்டு
ஏறுக்கிறானா கொன வழியும் ஏறதில்ல.
இது கொஞ்சம் இது கீழே தான்டா இருக்குது.
வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறியா? ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ சென்ட் பண்ணி விட்டுரு.
ஆ
இந்தா நீ ஒன்று எடுத்து சாப்பிடு. இது
இருடா, இது எங்கேயாச்சும் வைக்கணுமே. ஓய், இது தூக்கி வைடா, தூக்கி வைடா.
அப்படி சைடாக வச்சு தூக்கி வச்சுக்கோ. எதுனா கயிறு இருந்தால் கூட ரெண்டு பக்கம் தொங்க விட்டு போயிடலாம். ஓகேவா? சரியா போச்சா? எங்கேயும் போட்டுறாத. எட்டுன்னு போயிரு, எப்படியாச்சும் எட்டுன்னு போயிரு.
சரியா? ஸ்லோ மோஷன் ஒரு வீடியோ எடுங்க, தண்ணி அடிக்கிறது.
சரிங்க, அந்த மரம் ஏறி முடிச்சுட்டு, நான் ஒரு பெரிய விளாகர்றா. அந்த மரம் ஏறி முடிச்சுட்டு நாங்கள் வேணா வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பாய்.
இல்லைன்னா ஆஃப் பண்ணி.
சோலி முடிஞ்சு போச்சு. சரி, போலாமா? ஒரு ரெண்டு காடை போட்டுருவோமா? ஓகே, கீழே போயிட்டு ஒரு எண்டு கார்டு போட்டுடுறோம் நாங்கள். பரவாயில்ல, கொஞ்சம் காமெடியாக இருந்தாலையும் நாங்கள் உழைச்சதுக்கோசரமாச்சும் லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இருங்க, நான் இறங்கிட்டு திருப்பி. ஆ?
எல்லா அங்கேயே தான் இருக்குது. அது கையில் அங்கேயே இருக்குது, இறங்க போச்சா?
அவ்வளோதான், இங்கேயே விழுந்தது தான். அந்த நாலு காய் விடுப்பு விடுச்சு.
சரி, கத்தி அங்கே விழுந்துச்சு.
ஏ, அந்த ஓலையில் விழுந்துச்சு பாருடா.
கை கிழிச்சிட்டு இருக்குடாடி.
அந்த ஓலை அங்கே விழுந்துச்சு பாரு. அந்த ஓலை அந்த பக்கம்.
நில்லனா நேரா நிக்கிறான். கொஞ்ச நேரம் வெளியே இதை கிட்ட ஆடல கட்டலான்னு போகும்போது கிடு கிடு.
அது நீ லூஸ் விடும்போது பயம் வரும்டா அது.
பயம் இல்லடா. ஏன்னா தெரியல, திடீர்னு ஆடுது.
அவ்வளோதான். சரி, இன்னும் ரெண்டு வெட்டியிருந்தா நாங்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷம் வந்துருப்போம். முடியல. ஓகே, நாளைக்கு வந்து பார்ப்போம். எங்களோட லக்கு இருந்தால் வெட்டின்னு போகிறோம், இல்லைன்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்க, கீழே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
என் கையை ஆடுதுடாடி.
வெட்டியிருந்தா இன்னும் ரெண்டு கொலையை வெட்டியிருந்தா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்போம். எனிவே, நாளைக்கு பார்ப்போம். பிரச்சனை இல்லை. ஆமாம் சார், எதுனா பேசுங்க சார், நீங்களும் வீடியோ மட்டும் எடுக்கிறீங்க.
ஐயோ அப்பா, அதான் முடிஞ்சா?
கண்டிப்பா. இல்லை, ஒன்று ஒன்று
அவ்வளோதான், டைம் ஆச்சு, போகலாம், ரெடி ஆயிட்டு. எழுந்துச்சா?
இருக்கா?
அதோ இங்கே இருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம் நாங்கள்.
நடு முன்னாடி பாரு, முன்னாடி எடுத்து நடு.
அப்பா எல்லாம் ஒரு வழியா எடுத்தாச்சு.
இந்த இருக்கையில எப்படி போகிறது?
துண்டு.
ஓகே.
அப்படி இப்படி ஃப்ரண்ட்டில் திறக்க முடியாதா?
இது அப்படி கட் பண்ணிட்டு வச்சிருக்கோம். கட் பண்ணிட்டு திருப்பியும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். எங்களால் என்னென்னா அது ஒரு ரெண்டு குலை மட்டும் வெட்ட முடியல. நாளைக்கு பார்க்குறோம் நாங்கள் எப்படி எப்படி இருக்குன்னு. சரிங்க, இந்த வீடியோவை நாங்கள் கரெக்டாக முடிச்சுக்கிறோம். இப்போ வெட்டந்து இது இவ்வளோ தான். இன்னும் ரெண்டு குலை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ இதை சரி, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் வீடியோவை பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இந்த வீடியோ வந்து 100வது வீடியோ, என்னோடய யூடியூப் சேனல் 100வது வீடியோ. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.